ஹெச் வினோத்தோட டிரெக்ஷன்ல விஜய் நடிக்கிற கடைசி படம் தான் தளபதி சிக்ஸ்டி நைன். இந்த படத்துக்காக விஜயோட ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட்டிங் அப்படின்னு சொல்லலாம். இவர் இப்ப அரசியலுக்கு வந்ததுனால நான் வந்துட்டு இதுதான் கடைசி படம் அப்படின்னு ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி இப்போ அதுக்கான அடிப்படை என்னெல்லாம் தேவைப்படுது அதுன்றத செஞ்சுட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துல யாரெல்லாம் நடிக்க போறாங்க அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனுடைய ஷூட்டிங்கும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ இதுல முக்கிய கதாபாத்திரத்துல ஆக்டர் சிவராஜ்குமார் நடிக்க போறாரு அப்படின்றது இப்போ ரிவீல் ஆயிருக்கு. படக்குழுவினரே இதை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டா கூட அவரு ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் ஒரு சிறந்த நடிகர் மட்டுமல்ல ஒரு நல்ல மனுஷரும் கூட அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அவருக்கு நல்ல லட்சியம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஜெயிலர் படத்துக்கு அப்புறமா சிவராஜ்குமார் நடிக்கிற தமிழ் படம் அப்படின்றதுனால ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் விஜய் கூட இவர் நடிக்கிறதுனால ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு விஜயோட ஃபேன்ஸுக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நாம இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர்ல கோலாகலமா விஜயோட ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சியில இருக்க தொண்டர்கள் கூட இதை ஆரவாரமா கொண்டாடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.